வேலும் மயிலும் சேவலும் துணை. திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் சம்பந்தர், சுந்தரர், அப்பர் ஆகிய மூவராலும் தேவாரம் பாடப்பெற்ற காவிரி தென்கரையில் அமைந்த திருத்தலமாகும். குங்கிலியக்கலய நாயனார், காரி நாயனார் ஆகியோர் வாழ்ந்த தலம். அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான இங்கு அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி பாடி அருளினார். தவத்தில் சிறந்த மகா முனிவரான மிருகண்டு முனிவரும் அவரது துணைவியார் மித்ராவதி என்ற மருதவதிக்கும் வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாமல் மனம் வருந்தி பல்வேறு சிவாலயங்களுக்கும் சென்று வழிபட்டு பின்னர் காசிக்கு சென்று மணிகர்ணிகையில் நீராடி ஓராண்டு காலம் கடுந்தவம் இருந்தனர். கடுமையான தவத்தின் பலனாக இறைவன் சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, நூறு வயது வரை வாழும் சற்று மந்த புத்தியுள்ள குறையுடைய பிள்ளை வேண்டுமா, அல்லது பதினாறு வயதே வாழக்கூடிய திறமைமிக்க ஞானமிக்க சகல கலைகளையும் வல்லமை பெற்ற அழகான புத்திரன் வேண்டுமா என கேட்க, குறைந்த வயது வாழ்ந்தாலும் அறிவிலும் அழகிலும் சிறந்த புத்திரன் வேண்டும் என கேட்க இறைவன் அவ்வாறே வரமளித்தான். இறைவன் அருளால் அவர்களுக்கு பிறந்த மார்க்கண்டேயர் சிறந்த சிவபக்தராகவும் சகல கலைகளிலும் தேர்ந்தவராகவும் பொலிவுடன் வளர்ந்து வந்தார். அவருக்கு பதினாறு வயது நடக்கும்போது அவரது ஆயுள் பதினாறு வயதுதான் என்பதை தாங்கள் இறைவனிடம் தவமிருந்து மார்க்கண்டேயனை பெற்ற வரலாற்றையும் கூறி மிகவும் வாடிய நிலையில் ஒவ்வொரு நாளும் மீளா துயருடன் கழித்தனர். மார்க்கண்டேயன் அவர்களுக்கு ஆறுதல் கூறி ஒவ்வொரு சிவத்தலமாக சென்று வழிபட்டு வந்த நிலையில் அவரது பதினாறு வயது நிறைவு பெறும் காலம் திருக்கடவூர் வந்து சேர்ந்தார். யமன் தன் பணியை முடிக்கும் பொருட்டு பாசக்கயிற்றை மார்க்கண்டேயன் மீது வீச, மார்க்கண்டேயன் தான் வழிபட்டு கொண்டிருந்த லிங்கத்தை ஆறத் தழுவிக்கொண்டார். யமன் தன் கடமையை முடிக்கும் பொருட்டு பாசக்கயிற்றை மார்க்கண்டேயரோடு சேர்த்து லிங்கத்தையும் வீசி இழுக்க, தன் பக்தனை காப்பாற்ற சிவபெருமான் திரிசூலத்துடன் வெளிப்பட்டு காலனை சூலாயுதத்தால் கொன்று காலனுக்கு காலனாக காலசம்ஹார மூர்த்தியாக அவதரித்த திருத்தலம். பின்னர் தேவர்களும் மற்ற தெய்வங்களும் வேண்டிக் கொண்டதற்கிணங்க யமனை உயிர்ப்பித்து அருள் புரிந்தார் என்பது தல புராணம். இத்திருத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் இரண்டு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அமிர்தமே லிங்கமாக அமைந்த வரலாற்றை அடுத்த திருக்கடவூர் திருப்புகழ் பகுதியில் காண்போம். திருக்கடவூர் திருப்புகழ். திருக்கடவூர் திருப்புகழ். சூளமெனுவோடு சர்ப்ப வாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக சூழுமிருள் பாவகத்தை வீழாளல் ஊடரித்து சோதிமணி பீடமிட்ட மடமேவி மேலை வெளியாயிரத்து நாலிருபராபரத்தின் மேவி அருணாசலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசமதிலேதரித்து வீடுமதி வேசிறக்க அருள் தாராய். ஓல சுரராளி எட்டு வாழகிரி மாயவெற்பு மூடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா ஓதுகுற மான்வனத்தில் மேவியவள் கால் பிடித்துள் ஓம் என உபதேச வித்தொடு அணைவோனே. காலனொடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடமேவு சத்தி அருள்பாலா. காலமுதல் வாழ்வுவிக்க தாரநகர் கோபுரத்துள் காணமயில் மேல் தரித்த பெருமாளே. காணமயில் மேல் தரித்த பெருமாளே. காணமயில் மேல் தரித்த பெருமாளே.